இப்போ ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கலிலேயான்ற ஊருக்கு போகும்போது அங்க ஒருத்தரை கண்டுபிடிக்கிறார். யார் அது? சொல்றாரு, வா, என்னை பின்பற்றி வா. சொன்னதுனுமே எல்லாத்தையும் விட்டு வரும்போது ஆண்டவர்கிட்ட ஒரு ரிக்வெஸ்ட் வைக்கிறான். ஆண்டவரே, என் ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கிறான். யார் அந்த ஃப்ரெண்டு? நாத்தான்வேல். என் ஃப்ரெண்டுக்கு போயிட்டு அது ஆண்டவர் போன்னு சொல்றாரு. இப்ப போனாக்கா ஃப்ரெண்டை மீட் பண்ண அவன் எது கீழே உக்காந்துக்கிறான்? ஒரு அத்தி மரத்தின் கீழே. பிலிப்பு ஓடி போய் சொல்றாரு, மோசே ஏதுன நியாயம் பிரமாணத்துல ஒருவரை குறித்து அவர் என்னை அழைத்திருக்கிறார், வா அவர்கிட்ட உன்னை கொண்டு போறேன். இப்ப வரும்போது எங்க இருக்கிறார் அவர்? எங்க இருந்து வர்றாரு? நாசிரேத் அப்படின்னு சொல்றாரு பிலிப்பு. அதுக்கு உடனே நாத்தான்வேல் சொல்ற, நாசிரேத்தா, அந்த இடத்துல ஒன்னும் நடக்க போறது இல்ல, எதுக்கு அங்க என்ன கூட்டின்னு போறேன்னு கேக்குறாரு. இல்ல நீ வா, நீ வந்து பாரு அப்படின்னு பிலிப்பு நாத்தான்வேல் என்ன பண்றாரு? பிலிப்போடு சேர்ந்து வர்றாரு இயேசுவை பார்க்க. இப்ப வந்தா இயேசு உடனே நாத்தான் மேல போது கண்ணு. இப்ப என்ன சொல்றாரு இயேசு கிறிஸ்துனா, நாத்தான் வேலே, நீ ஒரு அத்தி மரத்தின் கீழே இருந்த உன்னுடைய நண்பர் பிலிப்பு உன்னை கூப்பிட்டு வரதுக்கு வந்தான் பாரு, அவன் எங்க இருந்து உன்னை கூப்பிட்டு வரானோ அது முன்னவே எனக்கு தெரியும். நீ ஒரு ரெண்டு மூணு ஆத்மா சபை கொண்டு வரனா நான் தான் கொண்டு வந்தேன்னு சொல்லாதீங்க. அல்லேலூயா. ஏன்னா நீ கொண்டு வர்றது யாருன்றது உன்னை பாக்குறதுக்கு முன்னே கர்த்தர் அவங்களே பார்த்து இருக்கிறார். பிலிப்பு போய் அவனை கூப்பிட்டு வருவான்னு ஆண்டவருக்கு ஏற்கனவே தெரியும். ஏன் அத்தி மரம்ன்றது ஆண்டவர் பைபிள்ல மென்ஷன் பண்றாரு அந்த இடத்துல? வேற எங்கனா இருந்தா நான் பார்த்தேன்னு சொல்லலாம் இல்லையா ஆண்டவர்? நான் இந்த இடத்துல பார்த்தேன், நான் அந்த இடத்துல பார்த்தேன் ஆண்டவர் சொல்லியிருக்கலாம் இல்லையா? ஆனா ஆண்டவர் தெளிவா இங்க சொல்றார், எந்த மரத்தின் கீழே. ஆதியாகமம் மூணாவது அதிகாரம் வசனம் ஏழுல பாத்தீங்கன்னா, ஆதாம் ஏவல் பாவம் செய்ததுனுமே அத்தி மரத்தின் இலையை தான் அவங்க வஸ்திரமாய் போட்டுக்கொண்டாங்களாம். ஆண்டவர் அவங்களை எப்படியா பாக்குறாருன்னா, அந்த அத்தி மரத்தின் இலையை பார்க்கும்போது ஆண்டவர் சாபமாய் பார்த்தாராம் அவங்கள. அத்தி மரத்தை எதை குறிக்கிறதுனா சாபத்தை குறிக்கிறது. அப்ப நாத்தான்வேல் அத்தி மரத்தின் கீழே உட்கார்ந்து இருந்தானா, அவன் சாபத்தின் கீழே உட்கார்ந்து இருந்தான். இயேசு சீஷர்களோடு நடந்து போறாரு. நடந்து போகும்போது ஒரு மரத்தை பார்க்கிறார், அத்தி மரத்தால. அது கனி கொடுக்காதனால ஆண்டவர் பட்டு போன்னு சொன்னாரு. சொன்ன மாத்திரத்துல மறுநாள் வந்து பார்த்தாக்கா வேரோடு பிடிங்கி விழுந்திருக்குது அந்த மரம். அத்தி மரம் எதை குறிக்கிறது? சாபத்தை குறிக்கிறது. அதனால தான் ஆண்டவர் தெளிவாய் நாத்தான்வேலுக்கு சொல்றாரு, நீ அத்தி மரத்தின் கீழே உக்காந்துக்கும் போதே நான் உன்னை கண்டேன். அப்படின்னா நீ சாபத்து கீழே உக்காந்து இருந்த. அல்லேலூயா. உன் மேல என்ன இருந்துச்சு? சாபம் இருந்துச்சு. ஆனா சாபத்துல இருந்த உன்னை இப்ப அங்கிருந்து உன்னை தூக்கி கொண்டு வந்திருக்கிறேன்றார் ஆண்டவர். அன்றைக்கு நீயே நானும் எப்படி உக்காந்து இருந்தோம்? அதே அத்தி மரத்தின் கீழே தான் உக்காந்து இருந்தோம். அதே சாபத்தின் கீழே தான் நம்ம உட்கார்ந்து இருந்தோம். நம்ம வாழ்க்கை எப்படி இருந்துச்சு? சாபத்துக்குள்ள தான் இருந்துச்சு. நம்ம வாழ்க்கை எப்படி இருந்துச்சு? மந்திரத்தினாலும் பில்லி சூனியனாலும் கட்டப்பட்டதா இருந்துச்சு. அங்க இருந்த உன்னை என்னையும் கர்த்தர் வலது கரத்தை பிடித்து நம்மளை என்ன பண்ணாரா? தூக்கி எடுத்தார். அல்லேலூயா.